வணக்கம். சுவை அறுசுவை நிகழ்ச்சியில வாரம் வாரம் ஒவ்வொரு டிஷ்ஷஸ் கத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம உங்களோட ஃபீட்பேக்ஸ் எங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த வார நிகழ்ச்சிக்கு போலாமா? வணக்கம்மா.
வணக்கம்.
இந்த வாரம் எங்க நேயர்களுக்கு என்ன டிஷ்ஷஸ் செஞ்சு காமிச்சிட்டு இருக்கோம்?
Thavala vadai.
Thavalai vadai. நான் தவளை அடையதான் கேள்விப்பட்டிருக்கேன், இது புதுசா இருக்க தவளை வடை. சரிங்கம்மா, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்க?
அரை கப் பச்சரிசி, அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, அரை கப் உளுந்தம்பருப்பு, நாலு பச்சை மிளகாய், தேங்காய் கால் மூடி, சின்ன வெங்காயம் ஒரு கப், அதுக்கப்புறம் கடுகு தாளிப்பதற்கு, பெருங்காயம் தாளிப்பதற்கு, ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சுக்கணும் கால் கப், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
அந்த மாவை ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. சரிங்க மேடம். உப்பு வந்து தேவையான அளவு. ஸோ அந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்களா மேடம், அதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கீங்க?
இந்த பருப்பு வகைகள் எல்லாத்தையும் வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற இந்த இப்போ சொன்னேன்ல, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அரிசி, பாசிப்பருப்பு எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு பிறகு கரகரப்பாக காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாயும் கலந்து கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கணும்.
என்னென்ன பருப்புங்க மேடம்? என்னென்ன?
அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அடுப்பை மூட்டி எண்ணெயை காய வச்சுட்டு மிச்சத்தை கலக்கலாம்.
இப்போ மாவு வந்து மேம் வீட்டில இருந்தே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம வானொலியில எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து வடை மாதிரி தட்டி போட போகிறோம். இப்போ எண்ணெய் வந்து வடை மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறோம்.
எண்ணெய் எடுத்துக்கணும்.
இப்போ தேங்காய் பூ ஆட் பண்ணீங்களே மேடம், தேங்காய் பூ சில பேர் வறுத்து போடுவாங்க, சில பேர் அப்படியே போடுவாங்க.
இது வந்து திருப்பி நம்ம வடையாக தட்டி வேக விட போகிறதுனால வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ வந்து இந்த வெங்காயத்தை நைஸாக நறுக்கி வச்சுக்கிட்டு அதை நல்லா நொறுக்க பிணைஞ்சு இதில் சேர்க்கணும்.
வெங்காயம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறீங்களா இல்லை பெரிய வெங்காயம் போடுங்க?
சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ருசியாக இருக்கும், அதனால சின்ன வெங்காயமே சேர்க்கறது நல்லது. இப்போ நறுக்கிய பச்சை மிளகாயும் அதோட கலக்கிறோம்.
அடுத்து பச்சை மிளகா ஆட் பண்ண, நாலு பச்சை மிளகா தான் போடணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இதெல்லாம் காரப்பொடியெல்லாம் போடுவாங்களேம்மா, அதெல்லாம் ஆட் பண்ணலாமா?
இல்லை, நம்ம வந்து வரமிளகாயை இதில் வந்து அரைச்சி சேர்த்துருக்கு.
சரிங்க. வரமிளகா அரைச்சி சேர்த்துருக்காங்க.
ஆமாம்
இப்போ தேங்காய் பூ போடுறாங்க. தேங்காய் பூ டேஸ்ட்டுக்கு தானேம்மா?
ஆமாம் ஆமாம், ருசிக்கு தான்.
டேஸ்ட்டுக்கு போடுறாங்க.
ம்
சப் சப்போஸ் அந்த தேங்காய் பூ வேணான்றவங்க அதை தவிர்த்துக்கலாம்,
சுவைக்காக தான்ங்கும்போது சேர்க்கறது நல்லது.
சுவைக்காக சேர்க்கலான்னு சொல்கிறாங்க.
ம் ஜவ்வரிசியை ஊற வச்சதை தண்ணி இல்லாமல் அதில் புழிஞ்சு போட்டுக்கணும்.
ஜவ்வரிசி இப்போ யூஸ்வலாக வ யூஸ்வலாக வடைன்னு சொல்கிறப்போ நம்மளுக்கு வந்து அந்த பச்சை மிளகா அதெல்லாம் ஓகே. இப்போ ஜவ்வரிசி நம்ம ஆட் பண்ண மாட்டோம் வடையில தான்.
ஆமாம்,
அப்போ இதில் ஆட் பண்ண போகிறீங்க, அப்போது என்ன ஒரு ருசி கொடுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது கொஞ்சம் கிறிஸ்ப்னஸ் தரும்.
மல்லித்தலையை கட் பண்ணி போகிறாங்க, அதுவும் டேஸ்ட்டுக்காக தானே.
ஆமாம் ஆமாம்
போட்டு எல்லாத்தையும் நல்லா பிணைய போகிறீங்க.
ஆமாம்
அதுவும் கட் பண்ணி போடுறாங்க, நல்லா நோட் பண்ணி.
ஆமாம்
குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது வாயில மாட்டாது. ஸோ நல்லா கட் பண்ணி போடுங்க.
ஆமாம்.
அதுக்கடுத்து இப்போ கருவேப்பிலையை ஆட் பண்ண போகிறோம். கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சு
நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வடைகளாக தட்டி போட வேண்டியதான்.
அவ்வளோதான். வடை எல்லாத்தையும் தட்டி ஒன்றா போடணும். ஸோ உப்பு வந்து இப்போ ஆட் பண்ணுறாங்க லாஸ்ட்டாக.
ஆமாம்.
உப்பு போட்டு நல்லா பிணையிறாங்க.
ம்
ஸோ நம்ம அந்த வடையோட அளவுக்கு பிணைஞ்சா போதும்.
ஆமாம்,
இப்போ வடை ஆட் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி தட்டிட்டா ஓகே.
நல்லா உள்ளங்கை அளவுக்கு தட்டிட்ட போதும்.
ஆ
ஒவ்வொரு வடையாக நம்ம ஆட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
வடை ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்ல வாசனை வந்துட்டு இருக்கு. வடை போட்டுட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் பெருசா கூட போட்டுக்கலாம்ல.
இந்த அளவு போட்டால் கொஞ்சம் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப கனமாக போட்டால் உள்ள மாவாக இருக்கும்.
அப்போ கொஞ்சம் வெயிட்டா போட்டிங்கன்னா உள்ள வந்து மாவா இருக்கும். கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் ஸ்லிம்மா போட்டிங்கன்னா சீக்கிரமா வடையும் வெந்துடும். அதே சமயம் நல்லா சாப்பிடவும் இருக்கும். வடையோட அந்த ப்ரௌனிஷ்னஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து எப்படி ஃபுல்லா அந்த ப்ரௌன் ஆயிட்டு அந்த வடையோட ஸ்டேஜ் வந்தப்பறம் எடுக்கணுமா, இல்லை பாதியிலே கொஞ்சம் வெந்துட்டா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு எடுத்துடலாமா?
கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துடலாம்.
ஸோ அப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி யூஸ் பண்ணலாம். சைட் டிஷ் வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ தேவைப்பட்டால், பட் வந்து இதுக்கு தேவைப்படாது. ஏன்னா எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம். தேங்காய் பூ, வெங்காயம், அந்த மாதிரி மல்லித்தழை எல்லாமே இதில் கலந்துருக்கிறதுனால வெறுமாவே சாப்பிட்லாம், ருசியாக இருக்கும்.
இப்போ நல்லா வெந்துட்டு இருக்கு. வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
அந்த இது அது
இந்த எண்ணெயெல்லாம் வடிகட்டுறதுக்காக அந்த வடிகட்டியில போடுறாங்க. ஸோ இப்போ ஒன்று ஒன்றா எடுக்கிறாங்க. அது நல்லா அந்த நம்மளோட அந்த வடை ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இதில் ஒன்றே ஒன்று என்ன ஆட் பண்ணுறோம்னா ஒரே ஒரு ஜவ்வரிசி மட்டும் தான் ஆட் பண்ணுறோம். யூஸ்வல் வடைக்கு ஜவ்வரிசி நம்ம ஆட் பண்ண மாட்டோம். ஸோ இதில் வந்து ஜவ்வரிசி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அது வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இதை சர்வ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஓ, தவளை வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து மேடம் கார்னிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம். பார்க்கவே ரொம்ப ருசியா இருக்கு. இதை மாதிரி உங்க வீட்டில் இருக்க சின்ன பசங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் இப்போ சாப்பிட போறேன்.
சாப்பிட்டு பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. யூஸ்வல் வடை அந்த டேஸ்ட் இல்லாம இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்கு. அந்த ஜவ்வரிசி ஆட் பண்ணிருக்கனால நான் சாப்பிடும் போது வாயில மாட்டுறேன். ஸோ அதனால கொஞ்சம் கிறிஸ்பியா இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியா இருக்கு. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.